நண்பர்களுக்கு வணக்கம். இது சே சிவகுமார். இன்னைக்கு நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு கதையை பார்க்கலாம். ஆ முத்துலிங்கம் எழுதிய எகேலுவின் கதை. ஜெர்மன்காரர் ஒரு ரெண்டு மாதம் சிறையிலிருந்து வெளியே வந்த பிறகு தான் இந்த சம்பவம் நடந்தது. இப்போ வர ஒரு முக்கியமான ஒரு சம்பவம். சிறையில் இருக்கும்போது தாடி வளரும் இல்லையா, அது வெளியே வந்தால் கூட மழிக்கக்கூடாது அப்படின்றது வந்து அந்த அதிகாரிகள் தர்ற கூடுதலான ஒரு தண்டனை. வெளியே வந்தாலையும் அந்த தாடியை மழிக்கக்கூடாது. தான் அந்த தாடியோடு தான் அந்த ஜெர்மன்காரர் அந்த ஊருக்குள்ளார சுற்றிக்கிட்டு இருந்தார். அவர் பேர் வந்து பிரெடரிக். அவர் என்ன வேலை பார்க்குறாரு அப்படின்னா, ஏழை மக்களுங்களுக்கெல்லாம் அந்த மலிவு வீடுகள்லாம் கட்டித்தராங்க இல்லையா, அந்த ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறாரு. ஜெர்மன்காரர்களுக்கு ரெண்டே ரெண்டு குறிக்கோள் தான் இருக்கும். ஒன்று வந்து அன்றாட செலவுகளை எழுதி வைக்கிறது, இன்னொன்று வந்து பீர் குடிக்கிறது. இந்த பீர் குடிக்கிற விஷயத்தில் தான் அவர் ஜெயிலுக்கு போக வேண்டியதாக ஆகிப்போச்சு. இந்த பிரெடரிக்கு வேலை செய்கிற நாடு வந்து பார்த்திங்கன்னா சோமாலி லேண்ட். இந்த சோமாலி லேண்ட் அப்படிங்கிறது வந்து சோமாலியா நாட்டிலேருந்து தனியாக பிரிஞ்சு உலகத்தில் வேறு எந்த நாட்டாலும் அங்கீகரிக்கப்படாமல் சோமாலியாவுக்கும் எத்தியோப்பியாவுக்கும் இந்து சமுத்திரத்துக்கும் இடையில ஒரு சிக்கிக்கொண்ட ஒரு குட்டி நாடு அது. இந்த பிரெடரிக்கோட மனைவி வந்து அமெரிக்கா சேர்ந்தவங்க. அவங்க பேர் மார்த்தா. இந்த சோமாலியா லேண்டில் வந்து குடிக்கிறது வந்து தடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் நம்மால் பிரெடரிக் வந்து ரகசியமாக வீட்டிலே இந்த சோளத்தை எல்லாம் வச்சு பீர் தயாரித்து குடிச்சிட்டு இருந்தாங்க. அதை யாரோ வந்து போலீஸில் சொல்லவே போலீஸ் வந்து அவரை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருச்சு. ஒரு ரெண்டு மாதம் கழித்து தாடி எங்கிடுமா அவர் வந்து வீட்டுக்கு சேர்றாரு. அதுக்கப்புறம் வேலைக்கு போகிறாரு, வர்றாரு. இப்படி போயிட்டுருக்கிற ஒரு நாளில் இந்த வீட்டோட வேலைக்காரி அதிகாலையில் சந்தைக்கு போனவ அலறி அடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு ஓடி வர்றா. வந்து மார்த்தாவிட ஏதோ நெஞ்சில் அடிச்சுக்கிட்டே சொல்கிறான். மார்த்தாவும் அவ கூட பதட்டமாக சந்தைக்கு ஓடுறான். அங்கே ஏதோ வேலைக்காரி பார்த்துருக்கா போல இருக்கு. அதை தான் வந்து சொல்லி இவளை மார்த்தாவை கூட்டிகிட்டு சந்தைக்கு ரெண்டு பேருமே ஓடுறாங்க. சந்தையில் பார்த்தா ஒரு நூறு இரநூறு பேர் சுற்றி நிற்கிறாங்க. மார்த்தாக்கு வந்து நடுவில் என்ன இருக்குன்னே தெரியல. கூட்டத்தை இடித்து தள்ளிக்கிட்டு கூட்டத்தோட மையத்துக்கு போய் பார்க்குறா. இவளோட இதயத்தை யாரோ பிச்சு போட்டது மாதிரி ஒரு வலி அவளுக்கு. அதை பார்த்த உடனே என்னென்னா, ஒரு சாக்கு துணியில், கோணி பை சொல்லல, கோணி துணியில் வந்து ஒரு பிறந்த குழந்தை, ஒரு சிசு, சின்ன சிசு நடு வீதியில் யாரோ போட்டு போயிருக்காங்க. அதை சுற்றி தான் இவ்வளோ மக்கள். இந்த குழந்தை மேலே ஈ எறும்பெல்லாம் மொய்ச்சிட்டு இருக்குது, கண்ணு மூடி இருக்குது. மார்த்தாவுக்கு குழந்தை முணுங்குற சத்தம் மட்டும் கேட்குது. மார்த்தா அந்த குழந்தைய பார்த்துட்ருக்கிறா. அந்த நேரத்தில் குழந்தையோட மூணு விரல் மட்டும் அசைஞ்சு மார்த்தா வந்து கூப்புற மாதிரி இருந்தது.
பார்க்குறவங்களாம் மனசை உருக்குற மாதிரியான காட்சி அது. ஆனால் யாருமே வந்து கிட்ட போய் அந்த குழந்தைய தொட்டு தூக்கி யாருமே எதுவும் பண்ணல, வேடிக்கை தான் பார்க்குறாங்க. என்னன்னா அந்த ஊர் தலைவர் வந்து ஒரு கட்டளை போட்டிருக்கிறார், அதை வந்து யாரும் தொடக்கூடாது, கிட்ட போகக்கூடாது, அதை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சொல்லி வச்சிருக்காரு போல். யாருமே அந்த குழந்தைய வந்து அணுகலை. மார்த்தாக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பதபதப்பாக இருக்குது. கிட்ட போய் தூக்கலான்னா எல்லாமே தடுக்கிறாங்க, வேணாம் வேணாங்கிறாங்க. அவளோட கணவருக்காச்சும் ஃபோன் பண்ணலான்னா அவர்கிட்ட ஃபோன் வசதியெல்லாம் எதுவும் இல்லை. அதனால் அந்த ரேடியோவில் வந்து அவளோட அவளுடைய கணவனை வந்து தொடர்பு கொண்டு கணவனை வந்து கூப்பிடுறா. அவனும் அடித்து பிடிச்சி என்ன மனைவி கூப்பிட்றாளுன்னு சொல்லிட்டு ஓடி சந்தைக்கு வர்றான். அவன் வந்து பார்க்குறான், அவ்வளோ கூட்டமாக இருக்குது, குழந்தை இருக்குது. மனைவியை பார்க்குறான். மார்த்தாக்கு வந்து நெஞ்செல்லாம் பிசையுது. குழந்தை வந்து மூணு விரலை காமிச்சு என்னை கூப்பிட்டுது, அதை எடுக்கணும், நீங்கள் ஊர் தலைவர்கிட்ட பேசுங்க அப்படின்னு வந்து பதபதப்பாக சொல்கிறா. இவனும் போயிட்டு ஊர் தலைவர்கிட்ட பேசுகிறான். நீண்ட தாடி இருக்கிறதுனால என்னமோ ஊர் தலைவருக்கு இவன் மேலே கொஞ்சம் மரியாதை. ஆனால் அந்த குழந்தைய எடுக்கக்கூடாதுன்னு உறுதியாக இருக்கிறாரு, தொடவே விடலை. யாரோ என்னது என்ன பாவமோ நீங்கள் யாரும் தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக நிற்கிறார். ஃப்ரெடரிக்கு அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அவர் மேல் அதிகாரியெல்லாம் வந்து தொடர்பு கொள்கிறாரு. மேல் அதிகாரிகள்லாம் கொஞ்சம் இறங்கி வந்து ஜெனீவாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அங்கேருந்து அரசியல்வாதிகளுக்கெல்லாம் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து இந்த தலைவர்கிட்ட பேசி ஒரு வழியாக அவர் கொஞ்சம் கீழே இறங்கி வர்றாரு. இதோட கொஞ்சம் மேலே எல்லாம் போதே விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கீழே இறங்கி வர்றாரு. சரி போய் தொலையுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் விட்டு போகிறாரு. ஓடி போய் மார்த்தா வந்து அந்த குழந்தைய எடுத்து மார்போடு அணைச்சிக்கிறார். ஒரு மணி ஒரு மூணு மணி இருக்கும். காலையில் ஆரம்பித்த அந்த பிரச்சனை மூணு மணிக்கு முடியுது. ஊர் மக்கள் ஊர் தலைவரெல்லாம் வந்து என்னடா இது பைத்தியக்கார மாதிரி இருக்கா, இது என்ன பாவப்பட்ட குழந்தை, இதை போய் கட்டி பிடிச்சி அழுதுட்டுருக்கா, வெறுப்போடு பார்த்துட்டு ஏதோ திட்டுறாங்க. வீட்டுக்கு போகிற வரையுமே கூட வந்து ஊர் மக்கள் திட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. அதெல்லாம் அவன் பொருட்படுத்தலை, எதுக்கும் பயப்படவும் இல்லை. அப்படியே கட்டி தழுவி அந்த குழந்தைய வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரான். அப்புறம் வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து பார்த்த அப்புறம் தான் அது ஒரு ஆண் குழந்தை அப்படின்னு அவளுக்கு வந்து தெரியுது. அந்த குழந்தைய கொண்டு வந்து குளிப்பாட்டி அவளுக்கு வந்து ஒரு புது துணியை சுற்றி அவளுக்கு வந்து அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. ஃப்ரெடரிக் வந்து கேட்குறான், என்ன நீ இது குழந்தைய வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்ட, என்ன பண்ண போகிற அப்படின்னோடனே, இதை நான் வளர்க்குறேன், கடவுள் எனக்கு கொடுத்தது, நான் அதை வளர்க்குறேன் அப்படின்னு வந்து மார்த்தா சொல்கிறா. இவனுக்கு ஏதாவது பேர் வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு எகேலு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வைக்கிறான். எகேலு அப்படின்னா ஹவாய் மொழியில் மூன்று அப்படின்னு அர்த்தம். ஃப்ரெடரிக் பார்க்குறான், இது என்ன மூணுன்னு வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து மார்த்தா சொல்கிறா, மூணு பிஞ்சு விரல் காமிச்சு தான் இந்த குழந்தை என்னை கூப்பிட்டது, குழந்தைக்கும் வீட்டுக்கு வரும்போது மூணு மணி ஆயிடுச்சு, அது ஞாபகமாக வந்து எக்கேலு அப்படின்னு வந்து பேர் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே ஃப்ரெடரிக் சிரிச்சிட்டு போயிடுறான். அதுலேருந்து அந்த குழந்தையோட இவங்க வந்து ஒரு புது வாழ்க்கை வந்து துவங்குது இவங்க ரெண்டு பேருக்கும். அப்படியே அவங்களுடைய நாட்கள் ஒவ்வொரு நாட்களாக நகருது. ஆரம்பத்திலிருந்தே எக்கேலு ஒரு வித்தியாசமான குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு மார்த்தாவுக்கு எப்பவுமே நினப்பு இருந்துகிட்டே இருந்தது. ஏன்னா அந்த குழந்தை வந்து சிரிக்காது, பசிச்சாலையும் அழாது, பலவந்தமாக தான் பாலை ஊட்டணும், அப்போ தான் வந்து அது குடிக்கும். அதே வந்து எதுவும் கேட்காது. அந்த குழந்தையோட பார்வை பார்த்திங்கன்னா எதையும் உன்னிப்பாக ஒன்று பார்க்காம, இன்னும் சொல்லப்போனால் எதையுமே பார்க்காத ஒரு பார்வையாக இருந்தது. ஏதோ ஒரு ஆழமாக சிந்திக்கிறது போலவும் அந்த குழந்தை வந்து இவளுக்கு வந்து தோணுது. நடு சாமத்தில் திடீர்னு எழுந்து மார்த்தா வந்து குழந்தைய பாப்பா, அது வந்து தூங்காமல் நெடு நேரம் எங்கேயோ பார்த்துக்கிட்டே இருக்கும். மார்த்தா வந்து நல்லா கவனிச்சுக்கிறா அந்த குழந்தைய. இப்போ குழந்தை வந்து நல்லா தவழ தொடங்கி வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பொருளாக எடுத்து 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 ஆராய்ச்சி பண்ணி பார்க்குது. இப்பவும் அதே தான், ரொம்ப அழுது அடம் பிடிக்கிறதில்ல, கொடுத்தா தான் சாப்பிடுவோம், அந்த மாதிரி தான் இருக்குது. ஃப்ரெடரிக் வந்து நிறைய புக்கு படிக்கிறவர். அவர் வீட்டில் எப்போவுமே நிறைய புத்தகங்கள் இருக்கும். இந்த புத்தகங்களெல்லாம் ஒவ்வொன்றா இழுத்து இழுத்து வந்து இந்த பேப்பரெல்லாம் கிழிக்காமல் மெதுவாக தள்ளி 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 பார்க்கும். எக்கிலேக்கு வந்து விளையாட்டு சாமானெல்லாம் கூட தேவையில்லை, ஒரு புக்கு கொடுத்தா போதும், அது கூட வந்து நாள் ஃபுல்லாக அதை வச்சு ஓட்டிகிட்ருப்பான், திருப்புவான், அதை வச்சு ஏதோ விளையாடிட்டே இருப்பான். ஒன்றரை வயசு வரைக்கும் எக்கேல வந்து ஒரு வார்த்தை கூட வந்து பேசவே இல்லை. மார்த்தாவுக்கும் ஃப்ரெடரிக்கும் ஒரு சின்ன கவலை, என்னடா அது குழந்தை வந்து வாய் திறந்து ஒரு சத்தத்தை கூட எழுப்பவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சோமாலிலாண்டோட தலைநகரான ஹெர்கிசாவுக்கு போய் அங்கே இருக்கிற ஒரு பெரிய டாக்டர்கிட்ட காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படி அந்த டாக்டர்கிட்ட போகிற ஒரு அவசியமே இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா ஒரு நாள் வந்து இரவு இவங்க வந்து வழக்கம் போல் எல்லாம் வந்து எல்லாம் வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஃப்ரெடரிக் இருக்கான், அந்த பக்கம் மார்த்தா உட்காந்துருக்கா. குழந்தை கொஞ்சம் உயரமான சேர் போட்டு எக்கில வந்து உட்கார வச்சுருக்கிறாங்க. அவனே வந்து ஒன்றரை வயசு பையன் இல்லை, அவனே வந்து ஸ்பூனில் வந்து சாப்பாட்டை எடுத்து வாயில் வச்சு சப்பி சப்பி சாப்பிட்டுட்டு இருக்கான். வழக்கம் போல் அவன் கண்ணு மட்டும் எங்கேயோ தூரத்தில் அப்படியே பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஃப்ரெடரிக் வந்து தாடி ரெஞ்சு வ வளர்ந்து போச்சு. அதை வந்து உள்ளாடையில் விட்டு ஒரு மாட்டுக்கறியை வந்து அப்படியே அழகாக வெட்டி வாயில் வச்சு சாப்பிட்றாரு. அப்புறம் பக்கத்தில் இருந்த வாழைப்பழத்தை எடுத்து கடிக்கிறாரு. பக்கத்தில் குழந்தை இல்லை, அப்படியே தாளம் போட்டு விளையாட்டெல்லாம் காமிச்சிட்ருக்காரு. திடீர்னு நிறுத்து, நான் தான் சிந்தித்து கொண்டு இருக்கிறேன் இல்லையா அப்படின்னு சுத்தமான ஜெர்மன் மொழியில் எக்கேலு வாய் திறந்து பேசுகிறான். தாளம் போட்டுட்டு இருந்த பிரடிக்கோட கையை அந்தரத்தில் அப்படியே நின்று நடுங்குது. மார்த்தா அப்படியே ஸ்தம்பித்து போய் வாயில் வச்ச சாப்பாடு கூட முழுங்க முடியாமல் அப்படியே பார்த்து நிற்கிறா. திடீர்னு ஏதோ உணர்வு வந்து என்ன என்ன சொன்ன மகனே அப்படின்னு அதிர் அதிர்ச்சி விலகாமல் ஃப்ரெடரிக் வந்து குழந்தைய பார்த்து கேட்குறான். மறுபடியும் எக்கேலு அதையே சொல்கிறான், நான் தான் சிந்தித்து கொண்டு இருக்கிறேன் இல்லையா, நீங்கள் தாளம் போடாதீங்க அப்படின்னு எக்கேலு சொல்கிறான். அன்றைக்கி நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்த்தாவுக்கும் ஃப்ரெடரிக்கும் ஆச்சரியம் தாங்க முடியல. என்னடா இது, ஒன்றரை வயசு பையன் தெளிவாக ஜெர்மனில் அதுவும் முத முறையாக பேசுகிறானே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி நைட்டெல்லாம் அதை பற்றியே பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களால ஒரு முடிவுக்கு வர முடியல, என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தடுத்த நாள்லலாம் பார்த்தீங்கன்னா ஜெர்மன் மொழி மட்டும் இல்லை, ஆங்கிலத்தில் அவன் தங்கு தடையில்லாமல் தெளிவாக பேசுகிறான். இந்த மற்ற குழந்தைங்க மாதிரி வார்த்தை வார்த்தையாக இங்கே அங்கே அப்படியெல்லாம் பேசலை, நல்ல ஒரு வசனத்தில் நல்ல ஒரு உச்சரிப்போட அழகான ஆங்கிலத்தில் ஜெர்மன் மொழியிலும் பேசுகிறான். அப்போ தான் அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் பிடிப்படுது, இவன் வந்து வந்து சாதாரண குழந்தையெல்லாம் இல்லை, ஒரு அபூர்வமான குழந்தை.
இன்னும் இவன் மேலே கொஞ்சம் நல்லா கவனம் எடுத்து இவனுக்கு இன்னும் நல்லா சொல்லிக் கொடுக்கணும், இவன் பெரிய ஆளாக வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மார்த்தாவும் பிரெட்ரிக்கும் நினைக்கிறாங்க. அவனுக்கு வந்து இந்த எழுத்து உச்சரிப்பு இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மார்த்தா வந்து சொல்லித்தரான். அப்படி சொல்லிக் கொடுக்கும்போது அவனுக்கு அவ்வளோ சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வந்து விளையாட ஆரம்பிப்பான். படிக்கிறது அப்படின்னாவே ஒரு பயங்கர குஷியாகிடும் அவன். ஒரு ரெண்டு வயசுல எல்லாம் பார்த்தீங்கன்னா புத்தகத்தை வந்து அப்படியே ஒவ்வொரு எழுத்தாக கூட்டி கூட்டி அவனே படிக்க ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு வந்து மொழியில் நல்லா பேச தெரிஞ்சாலையும் அடிக்கடிக்கெல்லாம் பேச மாட்டான். நீண்ட மௌனத்தில் தான் இருப்பான் எக்கேலோ. இன்னும் செய்வான் இன்னும் செய்ய மாட்டான் அப்படின்னெல்லாம் ஒரு ஒரு தீர்மானமாக எதுவும் சொல்ல முடியாது. அவனுக்கு என்ன இஷ்டமோ அதை பாட்டுக்கு செய்வான். தினம் தினம் ஆச்சரியமாக தான் இருக்கும் அவனுக்கு. ஒரு நாள் அப்படி தான் மார்த்தாவும் அவனும் வெளியில் அக்காசியான்ற மரத்துக்கீழே விளையாடிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து எக்கேலோ அம்மா அப்படின்னு கூப்பிட்டான். அவளுக்கு திக்குன்னு ஆகிப்போச்சு. திரும்பி பார்த்தா, புறப்படு, மழையை பார்க்க போவோம். அது என்ன அப்படின்னு மார்த்தா கேட்குறா. ஏன்னா அந்த ஏரியாவில் அவன் மழையை பார்த்ததில்லை போல இருக்கு. இவன் தான் ஏதோ புக்கில் படிச்சுட்டு மார்த்தா கிட்ட வந்து சொல்கிறான், மழைன்னா என்ன மகனே அப்படின்னு வந்து ஆச்சரியமாக கேட்குறா மார்த்தா. மழை அதற்கு உருவம் கிடையாது, நிறம் கிடையாது, எல்லையே கிடையாது, திசை கிடையாது. தொடலாம், ஆனால் பிடிக்க முடியாது. மிருதுவானதும் அழகானதும் மழை. ஆகாயத்தின் மனம் அதில் இருக்கும். அப்படியா அப்படின்னு ஆச்சரியமாக கேட்குறா மார்த்தா. அவளால் மேற்கொண்டு வேற எதுவும் கேட்க கூட முடியல அவன் அவங்ககிட்ட. இன்னொரு நாள் அம்மா அப்படின்னு கூப்பிட்டான். வழக்கம் போல் மார்த்தா அதிர்ச்சியாக திரும்பி பார்த்து ஆச்சரியத்தை எதிர்கொள்கிற மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு என்ன அப்படின்னு கேட்டா. நீ ஒரு முறை எனக்கு சூடாக பால் கொடுத்தல, எனக்கு வாயெல்லாம் வெந்து போச்சு தெரியுமா? நான் கதறி கதறி அழுதேன். ஆமாண்டா செல்லமே, தவறுதெல்லாம் பண்ணிட்டேன். உனக்கு அப்போ மூணு மாதம்தான். எப்படி எப்படி தெரியும் உனக்கு? எனக்கு எல்லாம் ஞாபகம் இருக்குது, ஆனால் அப்போ என்னால் பேச முடியல, அதனால் சொல்ல முடியல. நீ எப்போ பால் வாயில் வைக்க வந்தாலும் இப்படி இப்படி தலையை தலையை ஆட்டிக்கிட்டே இருப்ப. எனக்கு எங்கே நீ சூடாக பால் கொடுத்துருவீன்னு பயம், மன்னிச்சிட்டே கிலோ அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கா. வழக்கம் போல் அவனோட பார்வை பார்த்தீங்கன்னா எங்கே பல மைல் தூரத்துக்கு அப்பால் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். இப்படி தான் எங்கேயாவது பார்த்துக்கிட்டே இருப்பான். அவன் திடீர்னு அம்மா அப்படின்வான். மார்த்தா அப்படியே பதறி போய் திரும்பி பார்ப்பான். என்னடா அவன் இப்படியே இருக்கான், ஒரு மார்க்கமாகவே இருக்கிறான், ஐயோ பார்த்துனே இருக்கான், திடீர்னு திரும்பி பேசுகிறான், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்த்தாவும் ஃப்ரெட்ரிக்கிட்டு யோசிச்சுட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. சரி, ஒரு மனநல மருத்துவர்கிட்ட வந்து இவனை போய் காமிப்போம், அவர் எல்லாம் சோதித்து ஏதாவது சொல்லுவார், இவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அவர் வந்து எக்கலை வந்து முழுசாக செக் பண்ணிவிட்டு, அவன் வந்து அபூர்வமான ஒரு குழந்தை மேதை, அவனோட மனசு பார்த்தீங்கன்னா எப்பவும் ஆழ்ந்த சிந்தனை வசத்தில் தான் இருக்குது, அதை கெடுக்கிற விதமாக நீங்கள் எதுவும் செய்யாமல் இருந்தாலே போதும், நீங்கள் ஒன்றும் அவனுக்கு வந்து கற்பிக்கலாம் தேவையில்லை, அவனாகவே கற்றுப்பான், அவனுக்கு வசதி மட்டும் பண்ணி கொடுங்க அது போதும் ஆ அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இவங்களுக்கு இன்னும் புரியல என்ன சொல்கிறாரு ஆ அப்படின்னு சொல்லிட்டு அவரையே பார்த்துட்ருக்குறாங்க. அப்புறம் டாக்டர் வந்து இந்த இசை மேதை மொசாட் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் வந்து சிறுவனாக இருக்கும்போது ஒரு சம்பவம் நடந்தது. அவர் காலத்தில் ஒரு மிக பிரபலமான இசை மேதையாக இருந்தவர் பெயர் வந்து கிரிகோரியோ.
அவர் அபூர்வமான ஒரு இசைக்கோர்வையை தயார் பண்ணி போப்பாண்டவர் முன்னாடி வந்து வாசித்து காமிச்சார். அப்படி வாசி காமிக்கும் போது அந்த கூட்டத்தில் வந்து இந்த சிறுவன் மொசாட்டும் இருந்தான். ரொம்ப சின்ன பையன். அப்புறம் அவன் வீட்டுக்கு வந்து அவனுக்கு தூக்கமே வரல. அந்த இசை வந்து அந்த காதில் அவனுக்கு வந்து ஒழிச்சிக்கிட்டே இருக்கு. தூங்காமல் திரும்பி திரும்பி பிறண்டுட்டே இருக்கான். திடீர்னு எந்திரிச்சவன் ஒரு பேப்பர் எடுத்து அந்த இசையோட இசைக்கோர்வைகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகப்படுத்தி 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 காலையிலுக்குள்ளே மொத்த இசைக்கோர்வையும் அவன் திருப்பி எழுதிட்டான். அவன் எதிர்காலத்தில் ஒரு மிகப்பெரிய இசை மேதையாக உருவானான். அப்படி தான் உங்கள் பையனும் எதிர்காலத்தில் ஒரு பெரிய மேதையாக வர்றதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குது. அவன் வழியிலே அவனை விட்டுருங்க, அவன் பெரிய ஆளாக வந்துடுவான் அப்படின்னு வந்து சொல்லி அனுப்பிச்சிட்றார். மார்த்தா பிரடிக்கோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இந்த எக்கேலோ ஒவ்வொரு நாளையும் புது நாளாக மாற்றினான். ஒரு விடுமுறை நாளில் மார்த்தா பிரடிக் தோட்டத்தில் வழக்கம் போல் விளையாடிட்டு இருந்தாங்க. மார்த்தாவும் பிரடிக்கும் ஏதோ பேசிக்கிட்டே இருந்தாங்க. இந்த பையன் அவங்க பேசுறதெல்லாம் கவனிக்கல. இவன் பாட்டுக்கு ஏதோ புக் எடுத்து அப்படியே ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பக்கமாக திருப்பி திருப்பி ஏதோ பார்த்துக்கிட்டே இருந்தான். பிரடிக்கு சேர்த்து வச்சிருந்த எல்லா எல்லா புக்கும் புரட்டி பார்த்துட்டான். வெளிநாட்டிலேருந்தெல்லாம் புக்கெல்லாம் வர வச்சு அவனுக்கு பிரடிக் கொடுத்துருந்தார். இப்படி அவங்க தோட்டத்தில் விளையாடிட்டு பேசிட்டு அப்படியே இருக்கும்போது மகரிஃப் தொழுக்கான அழைப்பு வந்து அப்படியே காற்றுல தவழ்ந்து வந்து கேட்டது. மகரிஃப் தொழுக்கான அழைப்பு எப்போ வரும் அப்படின்னா, ஒரு வில் எடுத்து அம்பு விட்டால் அந்த அம்பு போய் தொடுற இடம் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியணும். அந்த வெளிச்சம் இருக்கும்போது தான் இந்த மகரிஃப் தொழுக்கான அழைப்பை வந்து கொடுப்பாங்க. அப்படி மகரிஃப் தொழுக்கான அழைப்பு கேட்டுட்டு இருக்கும்போது ஒரு பிரம்மாண்டமான பறவை வந்து அந்த தோட்டத்து வழியாக பறந்து போயிட்டு இருந்தது. எக்கையில வந்து ஏறிட்டு அதை பார்த்தான். பார்த்த கணத்தில் கூரிக் பஸ்டார்ட் பறவை எங்கேயோ பக்கத்தில் நிலத்தில் குழி பறித்து முட்டையிட போகிறது, உலகத்திலேயே அதிக எடை கொண்ட பறவை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு புக்கு திருப்ப ஆரம்பிச்சிட்டான். இந்த பறவை இவங்க ரெண்டு பேருமே முத முறையாக பார்க்குறாங்க. அவன் எங்கத்த பார்த்தான், எங்கே படித்தான் ஒன்றும் புரியல. அவன் பாட்டுக்கு தலை நிமிர்ந்தான், அந்த பேரை சொன்னான், திருப்பி புக்கை திருப்ப ஆரம்பிச்சிட்டான். இந்த மாதிரி ஏதாவது சம்பவம் நடந்துகிட்டே இருக்குது. அவங்க ரெண்டு பேருக்கும் தினமும் ஆச்சரியம்தான். ஒரு நாள் பிரெட்ரிக் வந்து கணக்கு நோட்டு புக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு அவர் ஏதோ கணக்கெல்லாம் கிறுக்கிட்டே இருந்தார். திடீர்னு மாத்தாவை பார்த்துட்டு, நம்மளோட கூட்டு வருமானத்தில் இருபத்தி மூணு சதவீதம் எவ்வளோமா அப்படின்னு கேட்டால், மார்த்தா கொஞ்சம் திரு திருன்னு முழிச்சிட்டு, இருங்க கால்குலேட்டர் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு கொஞ்சம் எழுந்து போனாங்க. இவன் திரும்பி பார்த்து அவன் பாட்டுக்கு சரியான விட பிரெடிக்கு சொல்கிறான். அவனுக்கு ஒன்று ரெண்டு மூணெல்லாம் யார் கற்றுக் கொடுத்ததுன்னு தெரில. அவனாக பார்த்து படித்து அவன்கிட்ட எப்படி அவனுக்கு தெரியும் அப்படின்லாம் கேட்க முடியாது. எப்படியோ தெரியும் அப்படின்னு தான் பதில் சொல்லுவான். இப்படி ஒவ்வொரு நாளும் ஆச்சரியம்தான். சரி, இவனை வந்து இந்த சின்ன இடத்துலயே இவனை வந்து வச்சுட்டு கூடாது, நம்ம பெரிய இடத்துக்கு ஷிஃப்ட் ஆனாதான் இவனும் வந்து ஒரு பெரிய லெவலுக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மார்த்தாவும் பிரெடிக்கும் அடிக்கடிக்கு வந்து பேசிக்கிறாங்க. இந்த நைரோபி மாதிரியான ஒரு பெரிய ஒரு சிட்டிக்கு போனால் ஆகும், அங்கே வந்து இவனை வந்து வச்சுருந்தா நிறைய இவனுக்கு வந்து எக்ஸ்போஷர் கிடைக்கும், இன்னும் இவன் பெரிய ஆளாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் இவருக்கு வந்து ஒரு கடிதம் வருது. இந்த நைரோபியில் வந்து அமெரிக்க தூதரகத்தில் பாம் வச்சு நிறைய அமெரிக்கர்கள் இறந்து போகிறாங்க. நிறைய அமெரிக்கர்கள் வந்து அவங்க நாட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க பார்த்துருந்த வேலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நிற்குது, ஒரு ஆட்கள் தேவை, நீங்கள் வந்து நைரோபிக்கு போக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மேல் அதிகாரி வந்து ஒரு லெட்டர் போட்டிருக்காரு. இவருக்கு ஒரே சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா இவர் வந்து ஆல்ரெடி இந்த பையனை கூப்பிட்டுட்டு நைரோபிக்கு போகலாம் தான் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா. அதனால் டக்குன்னு வந்து ஒத்துக்கிட்டு அந்த வேலைக்கு வந்து போகிறாங்க. நைரோபிக்கு போய் எல்லாம் வீடெல்லாம் பார்த்து எல்லாம் ஒரு செட்டில் ஆகிட்டு மொதல் வேலையாக அங்கே போன உடனே ஃப்ரெட்ரிக் என்ன பண்ணுறாரு, இவ்வளோ நாள் தண்டனையாக வளர்த்துட்டு இருந்த அந்த தாடியை வந்து முற்றிலுமாக அப்படியே சேவ் பண்ணிவிட்டு மொழு மொழு மொழுன்னு வீட்டுக்கு வராரு. டக்குன்னு மார்த்தா பார்த்தாங்க, அவங்களுக்கு அடையாளம் தெரியல, எக்லோவுக்குமே அடையாளம் தெரியல. திரும்பி திரும்பி உத்து உத்து பார்த்துட்டே இருந்தான். இப்போ பார்த்தீங்கன்னா எக்லோவுக்கு ஒரு மூணு வயசு ஆயிடுச்சு. அவனோட பிறந்த நாளெல்லாம் நல்லபடியாக கொண்டாடினாங்க. சரி, நைரோபிக்கு வந்திருக்கோம், இங்கே இருக்கிற மனநல மருத்துவரை போயிட்டு ஒரு முறை பார்த்துருவோம், இவன் இப்படியே இருக்கானே, நார்மலான குழந்தைகள் போல் இவனை ஸ்கூல்லெல்லாம் வேறு கொண்டு போய் சேர்க்கணும், சேர்க்கலாமா வேணாமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு சின்ன குழப்பம் இருக்குது. சரி, அதெல்லாம் வந்து மருத்துவர்கிட்ட போய் கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மனநல மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே சோமாலிலாண்டில் என்ன மருத்துவர் சொன்னாரோ அதே தான் இங்கே இருக்கிற மருத்துவரும் சொல்கிறார். எனக்கு ரொம்ப போட்டு இவனை வந்து ரொம்ப சொல்லிக் கொடுக்குறேன், அதெல்லாம் பண்ணாதீங்க, ஒன்றுமே பண்ண வேண்டாம், அவனே எல்லாத்தையுமே கற்றுப்பான், அவன் வந்து ஒரு பெரிய ஜீனியஸ் ஆகிறதுக்கு எல்லா வாய்ப்புகளும் அவனுக்கு இருக்குது, அவனுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்கிறாரு. இவங்களுக்கு வந்து ஒரு விதத்தில் கொஞ்சம் பயமாகவும் இருக்குது, ஒரு ஒரு விதத்தில் கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்குது. அப்படியே பார்த்துட்டு டாக்டர்லாம் பார்த்துட்டு அவங்க அவங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து அப்படியே நாலாவது மாடியிலேருந்து அப்படியே கீழே இறங்கி வந்துட்டுருக்காங்க. அப்படி வந்துட்டு இருக்கும்போது ரிசப்ஷனில் ஒரு அம்மா வந்து குரோ முறம் குரோ முறம்னு கத்திக்கிட்டு இருக்கு. அது வந்து அந்த எ எத்தியோப்பிய பொண்ணு போல இருக்குது, அந்த மாதிரி உடை உடுத்திருக்காது. அது பேசுகிறது அங்கே யாருக்குமே ஒன்றுமே புரியல, அது என்ன மொழி பேசுதுன்னு கூட தெரியல. ஆனால் குரோ முறோ குரோ முறன்னு ஏதோ ஒன்று காப்பாற்றுங்கன்ற மாதிரி கற்றுக்கிட்டே இருக்குது. யாருக்கும் ஒன்றும் புரியாமல் பதறாங்க. அந்த ரிசப்ஷனில் உட்காந்துருக்கவங்களாம் சத்தம் போடாதம்மா சத்தம் போடாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மொழியில் சொல்கிறாங்க. அது பேசுகிற மொழி இவங்களுக்கு புரியல, இவங்க இவங்க பேசுகிற மொழி அதுக்கு புரியல. இதை வந்து அம்மாவோட கையை பிடிச்சிட்டு இருந்த எக்லோ பார்த்துக்கிட்டே இருக்கான். கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தவன் சட்டான்னு கையை உதறிட்டு குடு குடு குடுன்னு ஓடி போய் அந்த பொண்ணுக்கிட்ட போயிட்டு என்னமோ பேசுகிறான். என்னமோ பேசிட்டு அப்புறம் அந்த பொண்ணு டக்குன்னு அமைதியாகுது. அமைதியாகி கீழே குனிஞ்சி அவன் கேட்குறதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்லுது. அந்த பொண்ணு பேசுகிற மொழி இவன் அழகாக பேசுகிறான். பேசிட்டு அது என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு ரிசப்ஷனிஸ்ட்கிட்ட தெளிவாக ஆங்கிலத்தில் சொல்கிறான். அவனோட புருஷன் வந்து அங்கே ரோட்டில் அடிபட்டு கிடக்கிறாரு, அதை வந்து உடனடியாக வந்து காப்பாற்றணும், உயிர் போகிற வழியில் அவர் அங்கே ரோட்டில் கத்திகிட்டு இருக்காரு, வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு இந்த அம்மா வந்து கேட்குது அப்படின்னு வந்து தெளிவாக ஆங்கிலத்தில் சொல்லணுமே. அங்கே இருக்கிற ஆளுங்களுக்கெல்லாமே பயங்கர ஆச்சரியம்.
வழக்கம் போல் மார்த்தாவுக்கும் பயங்கர ஆச்சரியம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உடனே ஹாஸ்பிட்டல்லேருந்து ஆளுங்க போயிட்டு அந்த ஆளை வந்து தூக்கிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுறாங்க. டாக்டர்லாம் வழக்கம் போல் சொல்கிறார், ஒரு நிமிடம் தாமதமாக இருந்தாலும் கூட அந்த ஆளை உயிர் பழைக்க வச்சிருக்க முடியாது, உங்கள் பையன் பண்ணது பெரிய ஒரு அசாத்தியமான வேலை அப்படின்னோடனே உடனே இந்த பத்திரிகைக்காரங்க நியூஸ்காரங்க இவங்களுக்கெல்லாம் வந்து விஷயம் போயிடுது. விஷயம் போன உடனே அவங்கெல்லாம் வந்து இந்த பையனை பேட்டி எடுக்க வர்றாங்க. அவன் வந்து தெளிவாக ஆங்கிலத்தில், அப்புறம் ஜெர்மன் மொழியில், அதுக்கப்புறம் ஸ்வாஹிலி மொழியில் எல்லா டிவிலையும் வந்து தெளிவாக பேட்டி கொடுக்குறான். அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் அவ்வளோ தெளிவாக பேசுகிறான். அந்த நாட்டு மக்களுக்கே வந்து அவ்வளோ ஆச்சரியமாயிடுது. ஒரே நாளில் அந்த நாட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பையனாக வந்து அவன் மாறிடுறான். இப்படி அவன் வந்து போயிட்டுருக்கும்போது ஒரு சின்ன குழப்பம் வந்து வருது. என்ன குழப்பம் அப்படின்னா, அவனுக்கு ஒரு மூணு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு இல்லையா, இப்போ வந்து ஸ்கூலுக்கு அனுப்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சின்ன குழப்பம் வருது. மார்த்தா என்ன நினைக்கிறாங்கன்னா, இல்லை இல்லை வீட்லேயே அவன் படிக்கட்டும், ஸ்கூலுக்கெல்லாம் போனால் இவன் வந்து வேறு மாதிரி ஆகிடுவான், ஸ்கூலில் என்ன சொல்லித்தராங்களோ அதை மட்டும்தான் படிப்பான், வேறு எதுவும் படிக்க மாட்டான் அப்படின்னெல்லாம் வந்து மார்த்தா வந்து யோசிக்கிறாங்க. இன்னொரு பிரச்சனை அவனுக்கு வந்து இருக்குது. என்னென்னா, படிக்கிறான், அதை வந்து அழகாக சொல்கிறானே தவிர இவனுக்கு எழுத வரல. அவன் பேரே கூட அவன் வந்து எழுத மாட்டேங்கிறான். அவன் நினைக்கிறத வந்து அவனுக்கு எழுத்து வந்து இன்னும் கை கூடலை. சரி இப்படியே விட்டால் எப்படி, எழுத்தெல்லாம் வேறு தெரியணுமே அப்படின்னு சொல்லிட்டு சரி டாக்டர் வழக்கம் போல் டாக்டரை போய் கேட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரை வந்து கேட்க போகிறாங்க. டாக்டர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, இவன் வந்து ஸ்கூல் சொல்லி கொடுக்குற படிப்பு வந்து படிக்கணும்னு அவசியம் இல்லை, இவனுக்கு அதுக்கு மேலேயுமே தெரியுது. ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம், எழுத்து வரலங்கிறீங்க, எழுத்து இவன் வந்து ஸ்கூலில் கற்றுக்கிடுவான். அது இல்லாமல் அந்த ஸ்கூல் அட்மாஸ்பியர், இப்போ வீட்டிலன்னா அவன் தனியாக தான் இருக்கணும், இப்போ ஸ்கூலுக்கெல்லாம் போனான்னா வெளி உலகம் தெரியும், நிறைய பசங்களெல்லாம் அவனுக்கு வந்து பேசுவான், அவங்களோட மொழிகள் அவங்களோட மொழிகள் அவங்க எப்படியெல்லாம் அதெல்லாம் பயன்படுத்துகிறாங்க, எப்படி விளையாடுறாங்க, ஒன்று கூடி ஒரு விஷயத்தை எப்படி பண்ணுறாங்க, இதெல்லாம் வந்து ஸ்கூலுக்கு போனால் தான் அவனுக்கு வந்து தெரியும். அதனால் ஸ்கூலுக்கு அனுப்பலாம் டாக்டர் வந்து அபிப்பிராயப்படுறாரு. மார்த்தாவும் சரி அவர் சொல்கிறதுலேயும் ஒரு நியாயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஒரு மழலையர் பள்ளிக்கூடத்திற்கு எக்லோவை கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்புறம் விண்ணப்ப படிவம்லாம் வந்து பொறுமையாக அதெல்லாம் ஃபில் பண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் நேராக ஹெட்மாஸ்டர்கிட்ட போயிட்டு அட்மிஷனுக்காக போகிறாங்க. அவர் வந்து எக்லோவை அதுக்கு முன்னாடியே டிவியில் பார்த்துருக்கிறார். அந்த பேட்டியெல்லாம் பார்த்துட்டு, ஓ நீங்களா, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்கிறாரு. உன் பேர் எகேலோ தானே? எகேலோன்னா என்ன, மூணு தானே, இப்போ நாலு வயசானா நாலுன்னு பேர் வச்சுப்பியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் மூஞ்சிக்கு நேராக ஈன்னு இழுக்கிறாரு. அவன் ஒரு மாதிரி பயந்து எரிச்சலாயிடுறான். மார்த்தாவுக்கும் கொஞ்சம் எரிச்சலாச்சு, என்னடா இது வரும்போதே பையனை கிண்டல் பண்ணுறானே அவன் அப்படின்னு சொல்லிட்டு. எக்லோ வந்து அந்த ஆசிரியர் மூஞ்சிக்கு நேராக, இதுவா பள்ளிக்கூடம், குழந்தைகளிடம் ஒரு ஆசிரியர் இப்படியா பேசுவது அப்படின்னு கேட்குறான். உங்கள் பெயர் பாற்று அப்படின்னு வெளியில் கதவுல போட்டிருக்கு, பாற்று அப்படிங்கிறது சுவாகிலி மொழியல்ல, அரபு வார்த்தை. பூர்ணச்சந்திரன்னு பேர். உங்கள் முகம் சந்திரன் போலவும் இல்லை, பிரகாசமாகவும் இல்லை, வெறும் இருட்டு தான் அப்படின்னு மூஞ்சிக்கு நேராக சொல்லவே வெளியில் யாராவது கேட்டுன்ட்டு கலக்குன்னு சிரிக்கிற சத்தம் அந்த ஹெட்மாஸ்டருக்கு கேட்குது. அவரோட மூஞ்சி அப்படியே சுருங்கி போச்சு. எக்கில கை அவங்க அம்மா பிடிச்சிருந்தாங்க. அதை உதறிட்டு வந்து அவன் குடுகுடுன்னு அவன் ஸ்கூலை விட்டு வெளியே ஓடிட்டான். பின்னாடியே வந்து அவனை கூட்டுக்கிட்டு மார்த்தாவும் ஓடுறாங்க. அதுக்கப்புறம் அவன் குடுகுடுன்னு ஸ்கூலை விட்டு வெளியே போய் ஒரு இடத்துல மூச்சு வாங்கி நிற்கிறான். மார்த்தாவும் அங்கே வந்து சேர்றாங்க. அவன் எதுவுமே பேசலை, அப்படியே அமைதியாக அந்த வீட்டை நோக்கி நடக்கிறான். அவனோட கையை வந்து மார்த்தா பிடிச்சிக்கிறாங்க. அப்போ மெதுவாக அவன் பேசுகிறான். அம்மா, சாக்கில் சுற்றி வீதியில் வீசப்பட்டு கவனிப்பாரற்று கிடந்த என்ன நீ தான் எடுத்து வளர்த்த அப்படின்னு உடனே மார்த்தாக்கு டக்குன்னு வழக்கம் போல் ஒரு சின்ன விதிர்ப்பு. உனக்கு அது தெரியுமா எக்லோ? தெரியும்மா, ஒரு முழு கிராமமும் என்னை கொல்ல நினச்சிது. நீ தன்னந்தனியாக எதிர்த்து நின்று காப்பாத்தின. நீ எனக்கு கொடுத்த அந்த பெரிய அன்பை என்னால் திருப்பி தர முடியாது. நான் எத்தனாயிரம் புத்தகங்கள் படித்த அறிவை பெருக்கினாலும் என்ன பிரயோஜனம்? அன்புக்கு நிகர் ஒன்றுமே கிடையாது இல்லையா? இந்த உலகத்தில் ஆகப்பெரியது அன்பு தானே, அது உன்னிடம் இருக்கம்மா அப்படின்னு அவன் கையை பிடிச்சி சொல்லிக்கிட்டே போகிறான். மார்த்தாவுக்கு உள்ளங்கைகள் வேர்த்து அவனுடைய விரல் பிடிப்பு நழுவுது. மறுபடியும் கெட்டியாக பிடிச்சிக்கிறா. பிடிச்சிட்டு சொல்கிறா, மகனே, நாளைக்கு நீ பெரிய விஞ்ஞானி ஆகலாம், தத்துவவாதி ஆகலாம், படைப்பாளி ஆகலாம், அதெல்லாம் பெருசில்லை. ஒரு ஏழை சோமாலி பெண்ணின் கணவரை சாவிலிருந்து காப்பாத்தின பத்தியா, அதுதான் பெருசு. அந்த நேயம் உங்ககிட்ட இருக்கு. நான் பெருமைப்படுறது அதை பார்த்து தான் எக்கலோ அப்படின்னு மார்த்தா சொன்னாங்க. அப்படி ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டு நடந்து போயிட்டே இருக்காங்க. உருவம் இல்லாத, நிறம் இல்லாத, எல்லை இல்லாத, திசை இல்லாத, தொட மிருதுவான, ஆனால் பிடிக்க முடியாத ஆகாய மனம் கொண்ட மழை அவங்க மேலே பொழிய ஆரம்பிச்சது. எக்கிலோ தன் உடலால் மழையை ஸ்பரிசிக்க ஆரம்பித்தான். மற்றும் எழுத்தாளர் ஆ முத்துலிங்கம் எழுதிய எக்கிலேவின் கதை. நன்றி நண்பர்களே. இது சே சிவகுமார்.